வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? திடீர்னு நேற்று நைட்டு நல்லா மழை பெஞ்சுது. பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் குளு குளுன்னு ஆயிடுச்சு. கோழியை திறக்க போகிறோம். தண்ணி டேங்க் ஃபுல்லாக இருக்குது. நேற்று நைட்டு நல்ல மழை. பாக்கு பேக்லேருந்து கழட்டி மிதக்குது பாருங்கள் தண்ணியில். தண்ணி ஃபுல்லாக இருக்குது. ம் காலையிலே எல்லாம் எப்படி ஓடுறாங்க பாருங்க, விடுதலை ஆகி வராங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாக மழை வந்து மே மாதம்லாம் நல்லா மழை பெஞ்சிட்டே இருக்கும். நமக்கே போர் அடிச்சிடும், எப்படா இந்த மழை நிற்கும்னு. அந்த அளவுக்கு மழை பெய்யும். மழை வந்தால் வெளியும் வர முடியாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். அப்படியே எப்போ வெயில் வரும்னு ஏங்கி போய் காத்துட்ருப்போம். அந்த அளவுக்கு மழை பெய்யும். மல்லிப்பூ பூத்திருக்குது. நான் இன்றைக்கி எடுக்க போகிறேன் மல்லிப்பூ. நல்லா பூ பூத்திருக்குது. சில பூ எடுக்கும் போதே விழுந்துருக்கு. ஆமாம் விஜயா, போடுங்க. இந்த மல்லி செடி வெட்டி விட்டு ஒரு ரெண்டு வாரம் இருக்கும். பார்த்திங்கன்னா கடகடன்னு இலை வந்து நிறைய மொட்டு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி காஞ்ச மாதிரி இருந்தது, நல்லாவே இல்லை இந்த செடி, ஒரு மாதிரி செழிப்பே இல்லாமல் இருந்தது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, நிறைய மொட்டும் வந்திருக்குது இதில். எப்போவுமே ஏப்ரல் மேலெல்லாம் நிறைய மல்லி வந்துடும். இன்னும் கொஞ்சம் பூ இருந்துச்சு, மழை பெஞ்சதில் எல்லாம் கீழே விழுந்துருச்சு.
இங்கே பாருங்க, இவ்வளோ பூ இன்னும் நிறைய பூக்கும். இப்போ தான் ஸ்டார்டிங், அதனால கொஞ்சம் கொஞ்சம் வரும். ஏலக்கண்ணி பூவை கட்டுங்க. இங்கே பாருங்க, நம்ம தோட்டத்துக்கு எடுத்தோம். இப்போ தான் ஸ்டார்டிங்னால கொஞ்சமாக வரும், அதுக்கப்புறம் நல்லா வரும். இது சின்ன இதனால எனக்கு கட்ட வராது, கட்டும் போது பிச்சுக்கும். அதனால ஏலக்கண்ணி கட்டாச்சு.
கொஞ்சம் சொல்ல சின்ன இதுனால தான்.
இப்போ எனக்கும் அது மாதிரி தான் பிரச்சனை, சின்ன காம்புனால கட்டுறது கஷ்டம்.
ஏலக்கண்ணி கட்ட தெரியல.
அதே ஊசினா கோத்துருவேன்.
க கட்ட தெரியும், ஆனால் சின்ன காம்புனால கொஞ்சம்
ம்
இந்த நூலில் கட்டாம வாழை நாரில் தான் கட்டணும், நல்லா இருக்கும் போல.
அது நல்லா இருக்கும். ஆனால் இப்போ இதில் கட்டிக்கலாம்.
இந்த நூலும் வரதில்லை, அங்கிட்டு இங்கிட்டு போகுது.
ம் சரி, எப்படி இங்கே பூவெல்லாம் கட்டி தலையில் வைப்பீங்களா?
ஓ, நாங்கள் கட்டுவோம்.
கட்டுவீங்களா?
ஓ
இந்த
இங்கே வந்து உண்மைக்குமே அந்த இந்தியாவில் சொல்லுவாங்கல்ல, காதில் பூ வைக்கிறாங்கன்ட்டு.
ஆமாம், வச்சிட்டு இருப்பாங்க.
இங்கே இங்கே கட்டாயமாக ஆம்பளைங்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வரவங்க காதில் தான் பூ சுத்திக்கிட்டு வருவாங்க.
ஆம்பளைங்க வைப்பாங்க. அங்கே துளசி வைப்பாங்களே, துளசி செடி காதுல.
ம். ஆமாம், இது அதுக்கு கோயிலுக்கு போயிட்டு அந்த பிரசாதத்தில் பூவெல்லாம் இருந்தால் எடுத்து காதில் தான் ஆம்பளைங்க காதில் வச்சுக்குவாங்க பூவை.
ம் ம்
பொம்பளைங்க தலையில் வச்சுக்குவாங்க, ஆம்பளைங்க பூவை காதில் வச்சுக்குவாங்க.
கமல் வச்சிருக்கிறார் படத்துல எல்லாம் காட்டுவாங்க, எங்க காதுல வச்சுட்டு. ஏழு தண்ணியால கட்ட முடியல, சின்ன காம்புனால.
கட்ட தெரியல. ம்.
நானே ட்ரை பண்ணி கட்டுறேன். அது வந்து கொஞ்சம் ஜா
இதெல்லாம் தேவை. இதெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டி தான் பூவை தலையில் வைக்கணும். என்ன இருக்குது?
ஆமாம், இங்கே எங்கே கடையில் பூ வைக்கிறாங்க, விற்கவே மாட்டுறாங்களே.
ம். ஆமாம், இல்லை பூ வைக்கிறேன்னா நான் அப்படியே இதாயிருமா?
எங்களுக்கு ஆசை இல்லை, சின்ன வயசுலேருந்து நாங்கள் வந்து மல்லிகைப்பூ வச்சிருக்கிறோம், அதனால அந்த பழக்கத்தில் கேட்குறோம்.
ம். ம். நீங்கள் எங்கே ஆஃபீஸ் போய் வீட்டுக்கு வரும்போது மல்லிகைப்பூவோட வரணும்னு அந்த பழக்கம் இல்லையே. அவங்க தோட்டத்துல இருந்தாவது மல்லிகைப்பூவோட வரணும்ல.
மக்களே, இன்னைக்கு பாருங்க, இவ்வளோதான். இது அரை மழத்தோட கால் மழத்தோட கம்மி.
ம்.
இப்படி வச்சுக்க போறேன் தலையில, நல்ல வாசனை.
ம். நல்லா வாசனை.
அத்தை இருந்தா கட்டி கொடுப்பாங்க, அவங்க இல்லை. வன் வர இந்த மாதம் ஃபுல்லாக பூக்கும் நல்லா. ஏப்ரல் மே எல்லாம் நல்லா மல்லிகைப்பூ இருக்கும். அப்போ நல்லா பெருசாக கட்டி காட்டுறேன். ஓகேவா? பாய்.
பாயா.
இன்னும் கொண்டையில்
கட்டிட்டேன் சின்னதாக வச்சுட்டு காட்டுறேன் மக்களே. எப்படி
ஆ, நைஸ்
நல்லா இருக்கு. சின்ன அந்த
நைஸ்.
கொத்தமல்லி போட இடம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். நல்லா வெயில் படுற இடத்துல போட்டால் தான். முளை வந்துருச்சு. ஒரு துணியில் கட்டி வச்சேன், ஈர துணியில். போய் இதை நம்ம போட போகிறோம் இன்றைக்கி.
இன்னும் ரெண்டு போடுவோமா?
நல்ல உரம்.
ஒன்று போதும் இல்லையா?
இது புது உரம் இல்லை, நல்லா பழைய உரம். அதனால் போடலாம், தப்பில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிடணும் மண்ணோட. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைன் போட்டுட்டு விதைய போடலாம்.
போடுங்க.
லைன் போட்டு நம்ம அதில் தான் விதை.
கிட்ட கிட்ட போ- கொஞ்சம் போடுவோங்க.
ரொம்ப டிஸ்டன்ஸ் தூரம் போயிட்டீங்க.
தூரம் போயிட்டு அதில் நடுவில் ஒன்று போடு, நடுவில் ஒன்று போடுங்க.
இந்த நடுவில் ஒன்று போடுங்க.
ஆ, அப்படித்தான். இப்போ நம்ம எங்கே இருந்து போடுவோம்?
ம் ஃபஸ்ட்டு கோடை போட்டுருங்க, அதுக்கப்புறம் போடுவோம்.
ஆ,
ம் பார்த்து. ஆ
நடுவில் வந்து
சூப்பராக இடம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ விதை போட போகிறோம். அப்போ தான் நல்லா வளரும். கொத்து கொத்தாக போட்டால் வளரும்.
முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு விதையாக போட ட்ரை பண்ணோம். கஷ்டம்தான் இருந்தாலும் போட ட்ரை பண்ணோம். அப்போ தான் நல்லா வளரும் கொத்தமல்லி.
மழை வந்துச்சு, நல்லா ஜாக்கிரதை.
புதினா பார்த்திங்கன்னா தனித்தனியாக எடுத்து வச்சதுக்கு பாருங்கள், பாத்தியில் நல்லா பெரிய இலையாக நல்லா வளர்ந்துருக்கு. அதனால் கொத்தமல்லியும் இப்படி போட்டு நல்ல இலையாக எடுக்கலான்னு பார்க்குறோம்.
ம் இப்போ இங்கேருந்து பாதுகாப்பாக குச்சியெல்லாம் போட்டாச்சு, தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ எதுக்கு குச்சினா இந்த சைடு நடக்கிறவங்க போகிறவங்க இதில் மிதித்து போயிடுவாங்க, அதுக்காக பாதுகாப்புக்கு. நம்ம பார்க்கலாம் எப்படி சூப்பராக வளருதுன்னு. சரியா?
இந்த சின்ன வெங்காயம் நல்லா பெரிய சைஸ் ஆகிடுச்சி. இப்போ எடுத்துடலாம். ஏன்னா மழை வந்துச்சுன்னா அழுகிடும், ரொம்ப நாள் இருக்கக்கூடாது மண்ணில். அதனால் இப்போ எடுக்கிறேன். எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு வெயிலில் காய போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம் சமையலுக்கு.
நல்லா வந்துருக்குது வெங்காயம், நல்லா பெரிய சைஸில் இருக்குது.
இப்போ நமக்கு வீட்டு தோட்டத்தில் வேறு காய்கறி போட இடம் இல்லாமல் போச்சு. எல்லா இடத்துலையும் முடிஞ்ச அளவுக்கு எதேதோ போட்டு வச்சுருக்குறோம். கீரை தான் அதிகமாக இருக்குது, கோவா கீரை. அதுதான் நிறைய இடத்த பிடிச்சிருக்குது. இல்லைன்னா வேறு சில காய்கறியெல்லாம் போடலாம். விதை இருக்குது, முள்ளங்கி விதை இருக்குது, கேரட் விதை இருக்குது, வேறு சில வெண்டைக்காய் இந்த மாதிரி விதைலாம் இருக்குது, போடலாம். பார்த்திங்கன்னா இந்த கீரை தான் நிறைய இடத்த பிடிச்சிக்கிச்சு. அது நர்சரி போட்டதுனால வேறு வழி இல்லாமல் நட்டு தான் ஆகணும், வேஸ்ட் ஆக்க முடியாதுன்னு போட்டாச்சு.
இப்போது இந்த மாதம் புது வருஷம் வரப்போகுது, பதினாலாந்தேதி வந்து நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிறவங்கெல்லாம் லீவ் எடுப்பாங்க. எப்படியும் ஒரு வாரம் ஆகும் அவங்க திரும்பி வேலைக்கு வர்றதுக்கு. பதினோராந்தேதியிலேருந்தே லீவ் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. புது வருஷம்னா அப்படி கொண்டாடுவாங்க.
நல்லா பெருசாக வந்திருக்கு.
இங்கே தமிழ் புது வருஷமும் கொண்டாடுவாங்க, சிங்கள புது வருஷமும் கொண்டாடுவாங்க. அதனால ஒரே கொண்டாட்டமாக இருக்கும் ஸ்ரீலங்கா ஃபுல்லாக. இங்கே வந்து புது வருஷத்துக்கு அன்னைக்கு பால் சோறு செஞ்சு எல்லாம் புது ட்ரெஸ்லாம் போட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. பட்டாசெல்லாம் வெடிப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுவாங்க.
நிறைய கிடச்சிருக்குது. நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு காய போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது எடுத்த வெங்காயத்தாலெல்லாம் கழுவிட்டுருக்குறாங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா கழுவி எடுத்து சுத்தம் பண்ணி காய வச்சுக்கலாம். இப்போ பார்த்து மழை தான் இருட்டிகிட்டு இருக்குது. நல்லா வெயிலே காணும்.
இந்த வெங்காயத்தாலெல்லாம் வேஸ்ட்டாக்காமல் குட்டி குட்டியாக வெட்டி கோழிக்கு போட்டுருவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ வெங்காயம் கிடச்சிருக்குது.
இன்றைக்கி லஞ்சு வந்து ஒயிட் ரைஸ். இங்கே ஸ்ரீலங்காவில் கீரி சம்பான்னு சொல்லுவாங்க அந்த சோறு. அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு, முருங்கைக்காய், கேரட், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு நல்லா கருவாட்டு குழம்பு நல்லா வாசனையாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்த பீன்ஸ், நல்லா பிஞ்சு எலசு பீன்ஸு பொரியல். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், அதனால் அதிகமாக சமைக்கலை. இது போதும், சூப்பராக இருக்குது கருவாட்டு குழம்பும் சோறும். பைனாப்பிள் பாருங்கள், நட்டு வச்சது எப்படி வளருது. இன்னும் பச்சையாக தான் இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது, இன்னும் பெருசாக ஆகும், இன்னும் டைம் இருக்குது. அன்னைக்கு ரெண்டு முட்டை பார்த்துட்டு போனோம். இப்போ பார்த்தா ஒரு முட்டை தான் இருக்குது. என்ன விஷயம்னே தெரியலையே. ஒரே ஒரு முட்டை இருக்குது. ஒரு முட்டை வேஸ்ட்டா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். Thank you, bye.